என்ன பண்ணிக்கிற? வா. என்ன உனக்கு வேற எதுவும் வேலை இல்லையா?
ஏன்
காலையில இருந்து அப்படி அப்படி சும்மாவே திரும்ப.
நான் வேலை செஞ்சுட்டு தானே இருக்கிறேன்.
என்ன செஞ்சுட்ட நீ காலையில இருந்து?
என்ன மாமா எல்லாத்துக்கும் கோவப்பட்டே இருக்கிறேன்? நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏன் அப்படியே பேசினுக்கிறேன் நீ? நான் செஞ்சுட்டு தானே இருக்கிறேன். என்ன ஒரே சரி திட்டினே இருக்கிறேன், என்ன காரணம்? இதுக்கு முன்னால அப்படி தெரிஞ்ச மாட்டேன். எனக்கு எதுவும் பொண்ணு புரியல.
இப்போ காலையில எதனா காப்பி அந்த பண்ணு இருக்குதா பாரு.
ம், எட்டுன்னு வரேன் இரு. சும்மா எல்லாத்துக்கும் குழம்பு காப்பி எடுக்கணும், அது எடுக்கணும். காப்பிக்கு எடுக்கணும், சர்க்கரை இல்லை, தூளை இல்லை, எல்லாத்தையும் எடுத்துனோம் எடுத்துனோம். நான் என்ன பண்ணிட்டேன்? போய் வாங்கிட்டு வந்து கொடு, நான் போட்டு கொடுக்குறேன்.
போன பத்தாம் தேதி தானே ரேஷன் கையில் வாங்கிட்டு வந்தேன்.
ஆகி போயிடுச்சு. இல்லை
ரெண்டு கிலோ ரேஷன் இல்லை, பால் இல்லை. காலையில் ஏழு எட்டு ஆகிறதுக்காச்சு, எந்த வேலையும் டச்சு தொடவே இல்லை. இந்த துணி மூட்டைலாம் அப்படி இருக்குது. அந்த துணியெல்லாம் வேணா போட்டு அழைக்கலாம் இல்லை? ஏம்பா
ஆ
இது என்ன அப்படியே துணி மூட்டைலாம் அப்படியே இருக்குது மூணு நாளா?
ஓ, என்ன நீ காலையில இருந்து நச்சரிச்சுனே இருக்கிற? நீ என் வேலை நான் செஞ்சுக்கிறேன், நான் என்னைக்கு செய்யாத விட்டுக்கிறேன்? ஏன் நீ புது புதுசா பேசினுக்கிற? என்ன காரணம்?
எங்க செஞ்சுக்கிற இப்ப மூணு நாள்?
என்ன அப்ப நான் செய்யாத ஒண்ணு யார் வந்து செய்யறாங்க? துணினாக்கா துணி துவைச்சிக்கிறேன் போனா போகுது. ஏன் நீ காலையில சிறு சிறுனுக்கிற? எனக்கெல்லாம் ஒண்ணும் புரியல. ஏன் நீ ஏன் நீ இப்ப இது புதுசா புது விஷயமா பேசுற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கு பார்த்தாவே அப்படி தெரியுது, எல்லாம் அது அது பாட்டுக்கு அங்கேயே இருக்குது, எந்த வேலையும் ஆகலை.
அது நான் நான் செஞ்சுக்கிறேன், நீ போ. நீ சும்மா பேசினு பேசினு என்னத்துக்கு பேசுறேன்னு எனக்கு ஒண்ணும் புரியவே இல்லை. எனக்கு இதுக்கு முன்ன இப்படி பேசியிருந்தா கூட பரவாயில்ல. காத்தாலிருந்து நச்சு வச்சுனே இருக்கிறேன், என்ன வரும்னு தெரியல. நான் என்ன அப்படி பண்ணிட்டேன்? நான் செய்யற வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். இதை செய்யல அதை செய்யலன்னுக்கிறேன் ஒரே சரியா.
சும்மா இது எதுன்னா சொன்னாக்கா அப்படியே கண்ணை கசக்க வேண்டியதுதான்.
நான் என்ன தப்பு பண்ணாதானே கேட்கணும்.
எல்லாமே தப்பு தான் பண்ற.
என்ன எல்லாம் பண்றேன்?
காலையிலேருந்து சாப்பாட்டு வேலையும் இல்லை, இங்கே காஃபியும் போடல, இந்த துணி மூட்டை இருக்குது, சாமானமெல்லாம் அப்படியே இருக்குது. அங்கே வெளியே போனா
இதுக்கு முன்னால அப்படி கேட்கல, என் பாட்டுக்கு செஞ்சுன்னு தானே போவேன். ஏன் நீ புதுசு புதுசா காத்தால இப்படி கோவப்படுற? என்ன பண்ற? இதுக்கு ஏன் எனக்கு என்னமே புரியல.
உனக்கு புரியாது, இங்க பாக்குறவனுக்கு தானே புரியுது. எங்க ஆளு வந்தா ஆளு ஒன்றும் தெரியலையே. சும்மா சோப்பு மட்டும் தாச்சும் மாட்டி வச்சு ஒரு வேலை ஆகிறதுல கணக்கே இல்லையே.
என்ன இப்ப என்னது மாமா இதெல்லாம் நீ எடுத்து போட்டுங்கிற? எல்லாத்தையும் ஒதுக்க வச்சிருந்தாக்கா
டைம் என்ன ஆகுது? பத்து மணி ஆகிறதுக்காச்சும் சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை.
அதுக்கு கேள்வியா அதெல்லாம் எடுத்து எடுத்து இப்படி சட்டை எல்லாம் மாட்டி வச்சிருந்தாலாம் என்ன உனக்கு?
அதை தான் கேட்டுக்கிறேன்.
ஏன் நீ
காலையில் காஃபியே வரல, இப்போ சாப்பாடு வரல, எப்படி மனுஷன் இருப்பான்?
ஷோ புதுசு புதுசா பண்ற பைய எடுத்து போட்டெல்லாம் பண்ணுக்கிற. இதெல்லாம் எனக்கு சரி வரல. எனக்கு நீ ஏன் இப்படி பண்றது எனக்கு ஒண்ணுமே.
சரி வராது, அப்படிதான்.
துணி மூட்டை பாரு,
வெகாரம் தான் பிடிச்சிருக்குது உங்களுக்கு. ஒண்ணு
பை மட்டும் டிசைன் டிசைனா பையா.
என்ன சவுண்டு? இந்த சவுண்டு பா, என்னப்பா சவுண்டு?
ஆ
இங்க பக்கத்து வீட்டுல கேக்குது சவுண்டு, கேட்டு வரேன். என்ன சவுண்டு? ஏன்
ஏம்மா என்னம்மா பண்ணுகிறவ? ஒன்றும் ஒன்று கணக்கே வரலம்மா. முன்ன மாதிரி எந்த வேலையும் ஆகிறதில்ல,
இதுக்கு முன்ன சண்டே வந்தது இல்லையாப்பா உங்களுக்குள்ள சவுண்டு எதுவும்?
வந்ததில்லை. இப்போ இப்படி ஆரம்பிக்கிறாங்களே,
ம்
ஒன்றும் எந்த கவனிப்பும் இல்லை.
பாப்பா நீங்க நடிக்காதீங்க, வேற ஏதோ இருக்குது. அம்மாக்கும் உங்களுக்கும் சண்டை வந்ததே இல்லை. எப்பவுமே அம்மாவை கோச்சிக்கிறது இல்லை. நீங்க ஏதோ ஒரு காரணங்குது, அது என்னன்னு சொல்லுங்க.
அவ முதல்ல ஆரம்பத்தில் நல்ல வசதியாக இருந்துட்டாம்மா.
ஆ
இப்போ கொஞ்சம் பண சிக்கல், ஏதோ போய் வெளியில் சமாளிக்கலன்னா இந்த மாதிரி சொன்னாக்கா வேணாம், இங்கேயே இருந்துன்னு ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கலாம், இருக்கிறத வச்சு போய் சமாளிக்கலாம்னு சொல்கிறா.
ம் ஆ ம் சரிம்மா சரி.
அவ அவளுடைய ஐடியா வந்து நான் கூடவே இருக்கணும், காசு பணம் இன்னைக்கு வருது போகுது, எல்லாம் ஒரு இடத்துல சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்கிறா.
ஆ ஆ ஆ ஆ
அவ என் மேலே ரொம்ப க்ளோஸாக பாசமாக இருக்கிறாம்மா.
ம்
அதனால் அவள் என்னை வெளியில் விடுறதுக்கு அவளுக்கு விருப்பம் இல்லை.
ஆ
அதுக்காக வேணா இந்த மாதிரி என்ன செஞ்சு பார்க்கலாமான்னு நான் பண்ணுறேம்மா.
உங்க மேல வெறுப்பு வர மாதிரியா?
ஆ ஆ வேற என்ன பண்ணுறதுமா, வாழ்க்கையே நடிப்பு தானே, நடித்தாதான் உலகத்தில் வாழ முடியுது.
அப்ப நடிக்கிறீங்களா இதெல்லாம்? ஆ பாவம் நீங்க நடிக்கிறீங்கன்னு தெரியாம அவங்க என்ன ஏதோ இவ்வளோ நாள் நல்லா இருந்துட்டாங்க, இப்ப என்ன இப்படி பண்றாங்கன்னு அழுது நிக்கிறாங்க உள்ள. நீங்க இப்படி பண்ணுங்கிறீங்க.
போய் சொல்லி பாருமா, புரியுற மாதிரி சொல்லி பாரு, என்ன பண்ணுறதோ என்ன நடக்குதோ பார்க்கலாம்.
ஆ ம் சரிப்பா.
பாரும்மா.
ஏன் மாமா அந்த விஷயத்த நீ சொல்லிக்கல எங்கிட்ட நைஸா? நீ ஏன் சொல்லல? சொல்லாதே நீ உன் பாட்டுக்கு திட்டிருந்தா எனக்கு என்ன தெரியும்? நல்லா அந்த மாமா இப்படி எல்லாம் பேசுதேன்னு எனக்கு கஷ்டமா தானே இருக்கும். அந்த பாப்பா வந்து சொல்லி புரிய வைக்குது எனக்கு. நீ போறதெல்லாம் போய் நானே சொல்லிக்குவேன், துட்டுக்கு கஷ்டத்துக்கு நான் சொல்லிக்குவேன். நீ திடீர்னு இப்படி பேசுறீ மாமா, எனக்கு எப்படி
சொன்னா எங்கம்மா புரியுது?
எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு நல்லா அந்த மாமா இப்படி பேசுதேன்னு எனக்கு கஷ்டம் தானே மாமா. நீ இப்படி எல்லாம் பேசாத, நீ போறதெல்லாம் போய் நான் நல்லா சமாளிச்சுக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். ஒரு வருஷம் நான் ஒரு நொடியில போயிடுது. இப்பதான் போனு நிறைய இருக்குது, அதுல பார்த்து நம்ம பேசிக்கலாம், நான் பண்ணிக்கலாம். துட்டு கஷ்டம் நீ போய் வா மாமா, நான் எல்லாம் பாத்துக்குவேன். இது நீ முதல்ல சொல்லி புரி வச்சிருந்தாக்கும். அந்த புள்ள வந்து சொன்னப்பனாலும் எனக்கு தெரியுது மாமா. நீ இனிமேல சும்மா கூட இந்த மாதிரி பேசாத.
சரி விடு, சரி விடு,
எனக்கு பிடிக்கல. எனக்கு இந்த மாதிரி எல்லாம் நல்லா இருக்கிறது தான் பிடிக்குது. இந்த மாதிரி பேசி நல்லா
நீ அழாத, நீ கவலைப்படாத.
கோச்சிக்கிட்டா இப்ப இப்ப அப்படியே சமாதானம் பண்றது.
கேட்டுங்க கேட்டோம். நான் நான் போய் பார்த்து பார்த்துன்னு வரேன். நீ க- கவலைப்படாத இரு.
ம், எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, நீ கவலைப்படாத இரு.
ஆ, ஆ, ம், சரி, நான் தைரியமா இருக்கிறேன்.
தைரியமா இரு.
நீ போய் பார்த்துன்னு போனுமே போன் பண்ணி இப்பதான் போனுக்குது நான் பார்த்து பேசிக்கிறேன்.
ஆ ஆ ஆ கவலைப்படாத.
ம், திட்டி போடுறது அப்புறம் சமாதானம் பண்றது. ம் ம், நல்ல மாமன்.
அப்படிதாம்மா.